இது வந்து தாய்பே, அதாவது தைவானில் உள்ள ஒரு உயரமான அப்பார்ட்மெண்ட் கட்டிடம். இந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா ஒரு தனித்துவமான வடிவமைப்பு கொண்டிருக்கு. இதோட பேர் வந்து Tao Zhu Yin Yuan tower. இந்த கட்டிடத்தோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் சுமார் இருபத்தி மூணாயிரம் மரங்கள் மற்றும் செடிகளை வந்து கட்டிடத்தை சுற்றி வளர்த்துருக்காங்க. இது ஒவ்வொரு வருஷமும் சுமார் நூற்றி முப்பது டன் கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வை வந்து குறைக்க உதவுதுன்னு சொல்கிறாங்க. கட்டிடத்தில் விழக்கூடிய மழை நீர் அப்படியே சேமிக்கப்பட்டு மறுசுழற்சி செய்யப்படுது. சோலார் பேனல் மூலமாக மின்சாரமும் உற்பத்தி பண்ணுறாங்க. எல்லாம் சரி, அப்பார்ட்மெண்ட்டோட விலையை கேட்குறீங்களா? அதிகம்லாம் கிடையாதுங்க. அப்பார்ட்மெண்ட் கட்டி முடிக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் இந்திய ரூபாய் மதிப்புக்கு ஒரு ஐம்பது கோடி. இப்போ அப்பார்ட்மெண்ட் வந்து என்ன விலைக்குன்னு சொல்லி யாருக்கு தெரியும்? தைவானில் தைபேலில் கட்டப்பட்ட இந்த கட்டிடம் வந்து தைவானோட கட்டிடக்கலைக்கு ஒரு எடுத்துக்காட்டு. DNA வடிவில் வந்து இந்த கட்டிடத்தை வந்து கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு civil engineering Marvel அப்படின்னு சொல்லலாம். மரங்கள் வேர் விட்டு கட்டிடத்துக்கு பாதிப்பு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி பொதுவாக கட்டிடக்கலை நிபுணர்கள் எண்ணுவாங்க. இதை கட்டின வின்சென்ட் குழுமம் இதை மாற்றி யோசிச்சிருக்கு. ஆனால் விலையோ பல கோடி. போங்கடா நீங்களும் உங்கள் கட்டடக்கலையும். பத்து பதினஞ்சு தென்னை மரத்துக்கு நடுவில் வீட்டை கட்டிட்டு நாங்கள் நல்லா தானே கட்டிட்டு இருக்கோம், நாங்கள் எதுக்குடா நைட்டு பன்னெண்டு மணிக்கு சுடுகாட்டுக்கு போக போகிறோம்னு சொல்றது எனக்கு நல்லாவே கேட்குங்க.